21 அன்று மகளிர் ஆர்ப்பாட்டம் கோவை மாவட்டத்தில் ஈசாவை எதிர்த்து போராடினோம். ஈசா மடத்தினை சேர்ந்தவர்கள் பொய்யான தகவலை கம்யூனிஸ்டோடு சேர்ந்து நாங்கள் போராடியதாக தப்பான நியூஸை அறிவித்திருக்கார்கள். இது முற்றிலும் தவறான நியூஸு. நாங்கள் எங்களுடைய சமூக நீதி அமைப்பு சாரா தொழிற்சங்கம் சார்பாக திருப்பூர் மாவட்டத்திலிருந்து அனைத்து தூய்மை பணியாளர்களும் பாதுகாவலரும் நாங்கள் சென்றிருந்தோம் அந்த போராட்டத்துக்கு. ஆனால் ஈசா அத்தனையும் முற்றிலும் பொய்யான தகவலை எங்களுக்கு தெரியாத திருட்டு வீடியோ எடுத்து அவர்கள் பொய்யான தகவலை கம்யூனிஸ்டோடு சேர்ந்து வந்தோம் அப்படின்னு தவறான செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். இது முற்றிலும் தவறானது. வன்மையாக ஈசா மையத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். அனைத்து தூய்மை பணியாளர்களும் திருப்பூர் மாவட்டம் சமூக நீதி கட்சியின் தலைவர் ஐயா நா. பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் ஏற்படுத்தி நடத்திய கிரிஜா மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் களங்கப்படுத்துவதாக ஈசா எங்களை புறமுதுகு பக்கம் போட்டோ எடுத்து எங்களை கேவலமாக சித்தரித்து இந்த நியூஸை போட்டதுக்கு வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம்.
திருவின் நிஜ பார்வை, TNP News 24/7.